கல்யாணம் எப்ப பண்றதா இருக்கீங்க?
இன்னும் 2 வருஷம் கழிச்சு.
உயிரோட இருப்பியா வரைக்கும்? நீங்களே பாத்துருப்பீங்களா இல்ல வீட்டுல யாராவது பாக்குறாங்களா?
இல்லை, நான் கோயம்பேட்டில் ஒரு பொண்ணு இருக்குது, எனக்கு தெரிஞ்ச பொண்ணு.
குப்பை வர பொண்ணா?
ஆமாம், குப்பை வர்ற பொண்ணு தான். கோயம்பேட்டில் படுத்திருக்கோம்.
நீ கல்யாணம் பண்ணிட்டு எங்க போய் படுக்கிறது?
நான் ரூம் எடுத்துறேன், எல்லாமே பண்ணிடுறேன்.
வடபழனி கோயிலையா? ரூம் எடுத்துருவியா?
ரூம் எடுத்து அந்த ரோட்டில் தூங்க சொல்கிறியா?
ரூம் எடுத்து
ரூம் எடுத்து அவளை வச்சு காப்பாற்றேன்.
வச்சு காப்பாத்துவியா இல்ல வச்சு எவ்வளவு கேட்டாலும் கொடுப்பேன்னு சொன்னியா?
ஆமாம், நான் வேலை எடுத்து கொடுப்பேன்.
எப்படி குடுப்பீங்கன்னு கேக்குறேன் நான். அவங்க என்ன மாதிரி வேலை பாப்பீங்க?
என்ன வேலை வேணா?
நீ என்ன மாதிரி வேலை பாப்பீங்கன்னு சொல்லுங்க.
நீங்கள் என்ன மாதிரி வேலை பார்ப்பீங்க?
அடிக்கிற வேலை,
எந்த அடிக்கிறது?
சைட் அடிக்கிற வேலை.
சூப்பரு.
தெளிவா சொல்றேன், புரியலையா?
ஓகே ஓகே, நான் கூட வேறு ஏதாவது வேலை பார்ப்பீங்க.
நீ ஆம்பளை, நான் பொம்பளை, நான் என்ன அடிக்க முடியும்?
Boys, follow me.